வணக்கம், Santhi entertainment சேனல். இன்றைக்கி வந்து ரவா கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இதை பாருங்கள், ஒரு டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். ஒன்று is to மூணு தண்ணி அந்தாண்ட அடுப்பில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இதில் நெய்யை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு வறுத்து எடுக்கலாம். அது வராது, வளைஞ்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் நெய் போட்டு வறுத்தோம்னா நம்ம தண்ணி அப்படியே கொதிக்கிற தண்ணி இதில் ஊற்றி அப்படியே கிண்ட போகிறோம். இதில் கொஞ்சம் ஊற்றினா என்ன, ரவாவை போட்டு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். கட்டி தட்டாதுங்க தண்ணி ஊற்றும் போது. வரும் மேய்க்கிறது வரமே. தண்ணி வந்து இப்போ ஒன்றுக்கு மூணு அளந்து அந்தாண்ட அடுப்பில் போட்டுடலாம். பாருங்க, ஒன்றுக்கு மூணு, ஒன்று ரெண்டு மூணு தண்ணிங்க. அது அந்தாண்ட அடுப்பில் பற்ற வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். சீக்கிரம் கொதிக்க விடு. ரவா நல்லா செவக்க பொரிஞ்சிச்சுன்னா குழகுழப்பு இல்லாத கேசரி நல்லா வாசனையாக இருக்கும். ஒன்று செஞ்சால் இவ ஒன்று செஞ்சிடுறாங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க ரவா. அப்போ தான் குழ குழப்பு இல்லாமல் நல்லா கேசரி வெறப்பாக இருக்கும். தண்ணி இழுக்கணும்ல. ஒன்றுக்கு மூணு பார்க்கும்போது தளர்த்தியாக இருக்கும். ஆறினோடனே கெட்டியாக வருங்க. ஒரு பத்து நிமிஷம்னாலும் வறுக்கணும் நெய்யை போட்டு. அதேமாதிரி போதும், வறுத்தது தனித்தனியாக வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். தண்ணி கொதித்ததும் அப்படியே தூக்கி ஊற்றி கிண்டிட்டு உடனே ஒன்றுக்கு மூணு வேணாலும் போட்டுங்க, ரெண்டு வேணாலும் சர்க்கரை போட்டுங்க. நான் ரெண்டு தான் போட போகிறேன். ஒன்றுக்கு மூணு தான் கணக்கு. அதனால் நீங்கள் ரெண்டு போடலாம், ரெண்டரை போடலாம், மூணு போடலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கணும்னா மூணு, கம்மியாக இருக்கணும்னா ரெண்டரை. நான் ரெண்டு தான் போட போகிறேன்.
பார்த்தீங்களா, ரவா அப்படியே அழகாக உதிர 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 நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு நெய்யில். இப்போ தண்ணி கொதிச்சது பாருங்க, தண்ணி கொதிக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் எடுத்து இங்கே ஊற்றிடலாம். அப்படியே அடுப்பு ஓரம் நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுட்டிங்கன்னா தட்டி போட்டுடலாங்க. தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவாவில் ஊற்றி கிண்டிடலாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஒன்றும் கெட்டிலாம் ஆகாது, பயப்பட வேண்டாம். போதுமா? வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டோன்னா அழகாக வெந்துடும்.
அதுக்கப்புறம்
வெந்ததுக்கு அப்புறம் தாங்க சர்க்கரை போடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா சர்க்கரை முன்னாடியே போட்டிங்கன்னா ரவா வேவாது. ரவா வெந்த அப்புறம் தான் நீங்கள் போடணும். இப்போ கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம்.
பிரிச்சது
ஐயோ, கொட்டலாம் அப்படியே கொட்டு. அதில் உள்ளது கையில் உள்ளது என்ன பண்ண போகிற? கொட்டு இதில்
நான் இதுல கொட்டிடு, அது கிண்டுங்க, அது போதும்.
கையில் உள்ளதில் போடு, பரவாயில்ல போடு. கேசரி பவுட்ரு போட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு சர்க்கரை போடும்போது கட்டி விழாமல் இருக்கும். ரவா வெந்துருச்சு. இப்போ நெய்யை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போடுற போடுங்கிற வெந்து போச்சுங்க. சர்க்கரையை போட்டெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு ஒரு டம்ளர் போட்டு டக்குன்னு இன்னொரு டம்ளர் சர்க்கரையை கொட்டினோடனே கட்டி விழும். கட்டி கட்டியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து பக்குவமாக திராவணுங்க. மெல்ட் ஆகும் கொஞ்சம். அந்த திராவ அதெல்லாம் மூடணும். அப்புறம் திராவி சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் கட்டி கட்டியாக விழுற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்து கிண்டிங்க, மெல்ட் ஆகிடும். இது பாருங்க, ரெடி ஆகிடுச்சு கேசரி. ஏலக்காய் போட்டெல்லாம் நல்லா நசுக்கி விட்டு போடு.
ஏலக்காய் போட்டு திராய் விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து இதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நூறு மில்லி வேணுங்க. இரநூறு ரூபா போட்டேன், நூறு மில்லி வேணும். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக தான் தெரியும். ஆறினோடனே பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி கெட்டியாகிடும். நீங்கள் தட்டில் ஊற்றி கூட சர்வ் பண்ணலாம். இப்போ நான் பாருங்கள், நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றி சாமிக்கிட்ட நைவேத்தியத்துக்கு ஒரு டபராவில் வைக்க போகிறேன். ஆறுனது பார்த்திங்கன்னா புட்டு மாதிரி கெட்டியாகிடும். இது சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு லிக்விடாக இருக்கும். ஒன்றுக்கு மூணு தாங்க ரவாவுக்கு தண்ணி ஊற்றணும். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றி நல்லா ரவா வெந்துடும். இது வந்து நீங்கள் ஆறுனதும் அல்வா மாதிரி கெட்டியாகிடும். நீங்கள் எந்த ஏனத்தில் ஊற்றுறீங்களோ போதும். எந்த ஏனத்தில் ஊற்றுறீங்களோ அந்த ஏனத்தில் அப்படியே கெட்டியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக வாங்க, ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சு ஒரு ஏனத்தில் ஊற்றுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எடுத்து வச்சுருக்காங்க. ஆ அடியில் பிடிச்சிக்கோ, ஆன் பண்ணாது. இந்த ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் சாமிக்கிட்ட வைக்க போகிறேன். இந்த பாத்திரத்தில் உள்ளதை நீங்கள் ஒரு இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் கவுத்திங்கன்னா, ஏலக்காயெல்லாம் போட்டேன், நெய்யை நிறைய நூறு மில்லி நெய் ஊற்றிட்டேன். இதை அப்படியே எடுத்து அரை மணி நேரம் கழித்து வட்டாவிலேருந்து கவுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கேக்கு மாதிரி விழுந்துடும். இப்படி இருக்கிறது ஆற ஆற கெட்டியாகிடுங்க. இந்த மாதிரி லக் லக்கன்னு அருமையான கேசரி கிண்டி நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.